Hi friends, today special
என்ன special?
mushroom pepper fry. எல்லோரும் பற்ற வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான கடாயை வச்சுக்கலாம். அப்பா, கடாய் நல்லா சூடாயிருச்சு.
சூடாயிடுச்சுன்னா அப்படி தான் தொட்டு பார்க்கணுமா?
ஆமாம், தொட்டு பார்க்கலாம், மூக்கை வச்சு பார்க்கலாம், முடிஞ்சால் நாக்கை வச்சு பார்க்கலாம்.
நாக்க வச்சு. Okay done.
கடலெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல். நல்ல பொடியாக நறுக்கி வச்ச நாலு வெங்காயம் நல்ல பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம்.
ஓகே.
எண்ணெய் காஞ்சோன்னே அதை போட்டுக்கலாம்.
ஆ சொல்லுங்கள், என்ன அரைச்சிங்க? என்ன அரைச்சி வச்சுருக்கீங்க?
பெப்பரும் சோம்பும் நாலு ஸ்பூன் பெப்பர், ரெண்டு ஸ்பூன் சோம்பு நல்லா ஃபைனாக பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி
இப்போ என்ன காஞ்சிருச்சா?
எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம ஆனியன் போட்டுக்கலாம்.
ம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஐட்டம்லாம் இவர் தான் செய்வார், நான் செய்ய மாட்டேன்.
நான் செய்ய தெரியாது.
நான் சிம்பிள் சமையல் மட்டும்தான் செய்வேன்.
ரொம்ப பெரிய சமையல் எங்கள் அம்மா தெரிய தெரியாது.
ம் ம் தெரியாது, இவர் தான் சொல்லி கொடுப்பாரு எனக்கு.
வெங்காயம் நல்லா நல்லா ப்ரௌன் ஆகணும்.
ஆயில் அப்படியே ஊற்றலாமே.
அது பொறுமையாக வரும். எதுனா டப்புன்னு இப்படி ஊற்றிடலாம், முடிஞ்சிச்சு.
ஆ, இந்த மாதிரி தாராளமாக ஊற்றி நான் செய்ய மாட்டேன். அதனால தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இவர் செய்வார்.
எல்லா எல்லா ஃபுட்டுக்குமே ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒன்றுத்துக்கு ஆயில் ஜாஸ்தியாக ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும், ஒன்றுக்கு ஆயில் கம்மியாக செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
சொல்லுங்க.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் அதுவும் போட்டால் நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இந்த டைமில் ஒரு நாலு வெங்காயம், நாலு தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கின உடனே
பெரிய தக்காளி நாலு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, சும்மா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
என்ன போதும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
என்ன மசாலா? இந்த டைமில் என்ன பண்ணணும்?
நம்மக்கிட்ட சின்ன ஸ்பூன் இருக்குது, அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய், தனி மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க தனியா பொடி.
தனியா தனியாத்தூள்,
தனியா பொடினாலும் ஓகே, தூள்னா.
மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், மூணு மசாலா தூள்.
ஆமாம், மூணு மசாலா போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த ஃப்ரை பண்ணணும்.
இது எதுக்கு சைடிஷ் நம்ம வீட்டில் இப்போ?
குஷ் இன்றைக்கி குஸ்கா பண்ண போகிறோம்.
பிளைன் பிரியாணியா?
குஸ்காக்கு சைட் டிஷ், ஆமாம், ப்ளைன் பிரியாணி. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஆயில் எல்லாம் பிரிஞ்சு நல்லா தரமாக வந்திருக்கு.
சூப்பர். ம்
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இது கொஞ்சம் இந்த சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவைன்னா அப்புறமா போட்டுக்கலாம்.
ம்
இந்த மஷ்ரூம் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை
ம்
நல்லா கொதிச்சிச்சு. மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மஷ்ரூமை போட்டுக்கலாம், காளானை போட்டுக்கலாம். காளான்
எவ்வளோ கலர்?
நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ காளான்.
இது நல்லா அந்த மசாலாவில் போட்டோம். இந்த காளான்லேருந்து தண்ணி பத்தியா நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். சைட் டிஷ் முதல்ல ரெடி ஆயிடுச்சு. இந்த மெயின் டிஷ் ரெடி பண்ணணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைப்போம். இது நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆன உடனே நம்ம அந்த மிளகுத்தூளையும் சோம்பு தூளையும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம பெப்பர் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். ஆஹா, வாசனை அருமையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டோம்.
இன்னும் கொஞ்சோண்டு போடணும்.
நம்ம அரைச்சி வச்ச சோம்பு பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம்.
ம்
நீங்கள் இப்போ இந்த பதத்தில் இறக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. வாசனை மூக்கை தொலைக்குது. பொண்ணு டேஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அவளுக்காண்டி லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். ஓகே, சுவையான காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க, சுவையான காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி. வாங்க சாப்பிடலாம்.